Hello friends, welcome to any time offer channel. So இப்போ நம்ம பார்க்க போகிறது சூப்பரான தீபாவளி சேல் கலெக்ஷன். தீபாவளி சேல்னால் உங்களுக்கு வந்து சூப்பரான ஜாக்பாட் offer. இது பார்த்திங்கன்னா ரெகுலர் ஸ்டாக் கிடையாது, கண்டிப்பாக வந்து இது ரெகுலர் ஸ்டாக் கிடையாது. அதே மாதிரி மல்டிபிள்ஸ் வந்து நிறைய இருக்காது, ஓரளவுக்கு மட்டும்தான் இருக்கும் மல்டிபிள்ஸ். இதில் ஓரளவுக்கு இல்லை, 1-2 பீசஸ் தான் இருக்கும். ஸோ இது எல்லாமே பியோர் பட்டு சாரி வரும்ல, பட்டு சாரி, காஞ்சி சாரி வரும்ல, அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் சாரீஸ் தான் எல்லாமே. காஸ்ட்லி வியர். இதில் வந்து ரெண்டு வெரைட்டி காட்டியிருக்கோம். ஸோ ரெண்டு வெரைட்டியும் பார்த்தீங்கன்னா இது வந்து 1800 அந்த மாதிரி வர சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ ஃப்ளாட் உங்களுக்கு 650 ருபீஸ் இது ஆஃபர் பண்ணியிருக்கோம். இன்னொரு சாரீ பார்த்தீங்கன்னா 5000 6000 வர எம்ஆர்பி எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட்டு 1450க்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ரெண்டு வெரைட்டி வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். என்ன சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ எல்லாமே சூப்பரான குவாலிட்டி, வியர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து சூப்பர் லுக்காக இருக்கும். சூப்பரான சாரீ. ஸோ வந்து வீவிங் மிஸ்டேக் ஏதாவது சாரீஸில் மேக்ஸிமம் இல்லை, ஏதாவது சாரீஸில் வீவிங் மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த ப்ரைஸிங். அதே மாதிரி எல்லா சாரீஸ்லேயுமே இல்லை, ஏதாவது சாரீஸில் தான் அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ சூப்பரான ஒரு சேல் offer, ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே லுக் வைஸ் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து சாரீக்கு வர ப்ளவுஸ் பீஸ் 650 ருபீஸ் மட்டும்தான் காஸ்ட்டு. செம்ம சூப்பரான டிசைன் எல்லாமே வந்து நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த சாரீலாம் பர்டிகுலராக 2500 3000 சாரீ மாதிரி இருக்கும் கண்டிப்பாக. சாரீ கலர் வந்து ஒரு 2 டோன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. ஜரி எல்லாமே ஒரிஜினல் ஒரு 5000 சாரியில் என்ன ஜரியோ அதே ஜரி வீவிங் தான் கொடுத்துருக்காங்க. லுக் ரொம்பவே சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன் தான். ப்ரைஸு வெறும் 650 ருபீஸ் தான் போட்டிருக்கோம். ஸோ பிளானிங் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் பிளான் பண்ணது, பட் பட்ஜெட்டில் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் வந்து நம்ம ப்ராஃபிட் ரொம்ப கம்மி பண்ணிட்டு தான் போட்டிருக்கோம். வெறும் 650 ருபீஸ் மட்டும்தான். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. சாரீ நம்பர் 1. ப்ளவுஸ் பீஸும் இதுக்கு நான் ஷோ பண்ணியிருக்கேன் கிளியராக. இது வந்து நெக்ஸ்ட்டு சாரீ. இது வந்து பிங்க் கலர், சூப்பரான ஒரு பிங்க் ஷேட். ரேஞ்ச் வந்து உங்களுக்கு இது வந்து ரிசீவ் பண்ணும்போது தெரியும். அதே மாதிரி வெயிட் இருக்காது, ரொம்ப வெயிட்டாக இருக்காது இந்த சாரீ. ஸோ அகெயின் நீங்கள் வந்து ரிப்பீட்டடாக கேட்டாலும் ஸ்டாக் கிடைக்காது. ஏன்னா இது எல்லாமே வெயிட்லெஸ் சாரியில் உங்களுக்கு அந்த பட்டு வீவிங் கொடுத்துருக்காங்க.
Weightless saree. ஏன்னா பட்டு சாரீ நீங்கள் வியர் பண்ண முடியாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா வெயிட்டாக இருக்குன்றது தான். பட் இது வந்து வியர் பண்ணிங்கன்னா 5000 சாரீ வியர் பண்ணுற லுக்கும் இருக்கும், பட் வெயிட் இருக்காது. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன். ப்ளவுஸ் பீஸ் பார்த்தாச்சு. அதே மாதிரி பல்லு டிசைன். ஸோ வீவிங் பாருங்கள், ஃபினிஷிங் எல்லாமே ரொம்பவே காஸ்ட்லி சாரியில் வியர் பண்ணுற ஃபினிஷிங் தான் இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி பார்டர் செம்ம சூப்பரான காம்பினேஷன். பிங்க்குக்கு ஒரு மாதிரி ஒரு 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 ப்ளூ, ராமா ப்ளூலேயே டார்க் ப்ளூ காம்பினேஷன். ஜஸ்ட்டு 650 தான். அதே மாதிரி அகெயின் ரிப்பீட்டடாக சொல்கிறோம், ரெகுலர் ஸ்டாக் கிடையாது. ஏன்னா இந்த சாரீ வந்து நீங்கள் அகெயின் எடுத்துகிட்டு ரிப்பீட்டடாக கண்டிப்பாக ஆர்டர் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். செம்ம சூப்பரான கலெக்ஷன் எல்லாமே இந்த டைம் வந்திருக்கிறது. நெக்ஸ்ட் சாரீ சூப்பரான ஒரு மெரூன் ஷேட், சூப்பரான ஒரு மெரூன் கலர். இது மெரூனுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். இது வந்து பல்லு டிசைன் அண்டு ப்ளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ 650க்கு செம்ம வர்த்தபிள் கலெக்ஷன். டார்க் மெரூன் ஷேடுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். காம்பினேஷன் எல்லாமே செம்ம சூப்பரான காம்பினேஷன் தான். ஜஸ்ட் 650. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ இது நெக்ஸ்ட்டு சாரீ. இதுவுமே ஒரு மெரூன் ஷேடு தான். மெரூனுக்கு க்ரீன் கலர் வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான கிராண்ட் கிராண்ட் பல்லு டிசைன். அண்ட் இது வந்து புட்டாஸ் போட்ட மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ், இது ஸ்லீவ்ஸ்க்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ லோ குவாலிட்டி வர ஐட்டம்ஸ்க்கும் இந்த சாரிக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அகைன் ரிப்பீட்டாக, ஏன்னா நம்ம நிறைய சேல் பண்ணிகிட்ருக்கோம். 299லேயுமே பேப்பர் சில்க் அந்த மாதிரி நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். இதோட குவாலிட்டிக்கும் அதோட குவாலிட்டி டிசைனுக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். சாரியை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை.
Next saree. So தெரியுதுங்களா? ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். சாரீஸ் எல்லாமே குவாலிட்டி, டிசைன் எல்லாமே. இதோட காஸ்ட் எல்லாம் 1800 அந்த மாதிரி இருக்க காஸ்ட்டு தான். ஜஸ்ட்டு 650க்கு கொடுத்துருக்கோம். க்ரீன் கலர், செம்ம சூப்பரான க்ரீன் ஷேட். உங்களுக்கு பல்லு டிசைன் அண்ட் ப்ளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீவிங் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே சூப்பர் ஸ்டன்னிங் கலர் காம்பினேஷன். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கெலாம் நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் இந்த சாரீ. ஸோ ஒர்க்லேயும் நீங்கள் வந்து ஃபுல் டேவும் வியர் பண்ணிகிட்ருக்கலாம். இந்த சாரீ வியர் பண்ணியிருக்க ஃபீலிங்கும் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா லைட் வெயிட் மெட்டீரியலுங்கிறதுனால எல்லாமே வந்து வியர் பண்ணிகிட்டே நீங்கள் கழட்டிடுற மாதிரி இருக்கும். பட் இந்த சாரீ எல்லாமே நீங்கள் தைரியமாக ஃபுல் டே வியர் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா காம்பினேஷனுமே அல்டிமேட் அல்டிமேட் கலர் காம்பினேஷன். டக்கு டக்குன்னு புக் ஆகிடும். அதனால் ஹோல்டு பண்ணாதீங்க. இது வந்து exact Rama blue, exact Rama blue. இதில் கலர்ஸ் எப்படி வருதுன்னா, கொஞ்சம் பழைய காலத்தில் இந்த ஓல்டு மாடலில் பட்டு புடவை வந்து எக்ஸாக்ட் என்ன கலர்ஸ் கொடுத்துருப்பாங்களோ அந்த கலர்ஸ்லாம் ரிப்பீட்டடாக ரொம்ப ரேர் வர்றது. அந்த மாதிரி கலர்ஸ் தான் இந்த டைம் வந்திருக்குது. மேக்ஸிமம் மேரேஜுக்கு பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் இந்த கலர் இருக்கும், அந்த சூப்பராக இருக்கும் அந்த கலரே. பட் அது ரிப்பீட்டடாக நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது அந்த கலர்ஸு. ஸோ அந்த மாதிரி கலர்ஸ் தான் இந்த டைம் நம்ம வீடியோ போட்டிருக்கிறது எல்லாமே நல்ல நல்ல கலர்ஸாக இருக்குது. எவ்வளோ ஒரு அருமையான சாரீ பாருங்கள். காஸ்ட்டு 650க்கு மட்டும்தான் கொடுத்துருக்கோம். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா மல்டிபிள்ஸ் இதில் வந்து நிறைய கிடையாது. Super super collection. அடுத்தது அதுலேயே வந்து குட்டி பார்டர், சின்ன பார்டராக லைக் பண்ணுறவங்க இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மெரூன் வித் பிளாக் காம்பினேஷன். இது செம்ம அல்டிமேட் டிசைன். அதே மாதிரி ப்ளவுஸ் பீஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ளைனுக்கு உங்களுக்கு தெரியுதுங்களா? ப்ளைனுக்கு கார்னரில் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பார்டர் வச்ச மாதிரி. சூப்பர் அண்ட் டீசன்ட் டிசைன், டீசெண்டான design, very very decent design இது. மெரூனுக்கு பிளாக்.
எல்லாமே பொட்டிக் ஸ்டைல் சாரீஸ் தான். பொட்டிக்கில் ஷோரூமில் வியர் பண்ணக்கூடிய சாரீஸ் மட்டும்தான் இப்போ போஸ்ட் பண்ணியிருக்கிறது. சேமில் குட்டி பார்டரில், சின்ன பார்டரில் மயில் ப்ளூ கலர் இது. அதுலேயே வந்து மயில் ப்ளூ கலர். உங்களுக்கு பேக்கிங் வைஸ் நீட்டாக வந்துடும் இது. அதுக்கு வந்து ஸ்லீவ்ஸ்க்கு வர பார்டர் இது, ப்ளவுஸ் பீஸ் இது, முந்தி டிசைன். கலர் வந்து அகெயின் நான் க்ளோஸ்அப் வியூ காட்டுறேன். கலர் வந்து மயில் ப்ளூ. மயில் ப்ளூக்கு உங்களுக்கு மெரூன் கலர். சின்ன பார்டர் வர்றதும் ரொம்ப ரேர் தான் அந்த பட்டு சாரியில், இந்த மாதிரி சாரீஸில். ஸோ ரெண்டு கலர் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. மயில் ப்ளூ கலர் 650 ஒன்லி. அடுத்தது சூப்பரான டிசைன், க்ரீனில் உங்களுக்கு ரெட் கலர். க்ரீனில் red colour, super grand design கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பீஸ் அண்டு ஸ்லீவ்ஸ்க்கு வர டிசைன். மெட்டீரியல் பாருங்கள், ஃபேப்ரிக்காக அவ்வளோ ஒரு கிராண்ட் டிசைனாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது ரிப்பீட்டடாக எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். லைட் வெயிட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த மாதிரி டிசைன் தான் கொடுத்துருக்கோம். Super colour, 650. இது வந்து ராமா ப்ளூவில் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன் அண்ட் ப்ளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனில் இந்த மாதிரி blouse. Ultimate design, ultimate design இந்த சாரீஸ் எல்லாமே. ஏன்னா பியோர் பட்டு சாரியில் வர மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. இதுவுமே எம்ஆர்பி காஸ்ட் எல்லாமே அதிகம். டேக் ஓவர்டோவே ஒரு சிலது வந்துருந்துச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வெறும் 650 ருபீஸ். ஸோ அடுத்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு சூப்பர் டூப்பர் எம்ஆர்பி வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக வரும். நிறைய பேருக்கு சாரீ பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது எல்லாமே pure Kanchi silk sarees, pure Kanchi silk sarees. இது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஷோரூமில் வந்து இதோட காஸ்ட்டு எல்லாமே 5000, 6000 அந்த மாதிரி வர சேம் சாரீஸ். வீவிங் மிஸ்டேக்ஸ் ஏதாவது சாரீஸில் இருக்கும். ஸோ அதனால மட்டும்தான் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ரிடக்ஷன். பெரிய டேமேஜஸ் கட்ட முடியாமல் அந்த மாதிரிலாம் இருக்காது.
வீவிங் மிஸ்டேக் மட்டும்தான். ஸோ அதுக்காக தான் இந்த சாரீ உங்களுக்கு இந்த ப்ரைஸிங். இதில் மிஸ்டேக் இல்லை, இதில் ஜஸ்ட் அயன் மடிஞ்சிருக்கு, அவ்வளோதான், மிஸ்டேக் கிடையாது. ஸோ இந்த மாதிரி வர சாரீஸ் எல்லாமே இப்போ ஜஸ்ட்டு 1450க்கு நம்ம கொடுக்குறோம். Super duper offer. இது வந்து நிறைய ஸ்டாக்ஸ் இல்லை இது, ஏன்னா ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஸ்டாக்ஸ் நம்ம கேட்டு கேட்டு இப்போ வந்துச்சு. ஏன்னா ரேர் பீஸ், இதில் வந்து மிஸ்டேக் வந்து வர இந்த சாரீ வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் நம்ம இப்போ கேட்டு ரொம்ப நாள் கழித்து கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா இந்த சாரீலாம் நிறைய பேர் என்கொயரி பண்ண சாரீஸ் தான், நிறைய பேர் கேட்டிங்க. வீவிங் மிஸ்டேக் சாரீஸ், சூப்பரான டிசைன், சாரீ கலர் இது. அண்ட் ப்ளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி புட்டாஸ் போட்ட மாதிரி கிராண்டான பல்லு டிசைன் கொடுத்துருப்பாங்க. சூப்பரான பியூர் காஞ்சி சில்க் சாரீ. ஸோ பல்லு டிசைன் பாருங்கள், ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி தான் இது. Super design, super colour combination. நல்ல ஒரு குங்குமம் மெரூன் கலர் இது. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குங்குமம் மெரூன் கலர். பேக்கிங் வைஸ் நீட்டாக வந்துடும், அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் கண்டிப்பாக கிடச்சிதுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் வந்து அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி ஒரு சாரீக்கு 5000 6000 அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீவிங் மிஸ்டேக் சாரீஸ் எடுத்துக்கலாம். ஏதாவது சாரீஸில் தான் மிஸ்டேக்ஸும் வருது, அதுவும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடுறோம். சூப்பராக இருக்குது பாருங்க சாரீஸ். நல்ல ஒரு மெரூன் ஷேட், 1450 மட்டும்தான் காஸ்ட். இதில் வர கலர்ஸ் வந்து பார்க்கலாம். டிசைன் எல்லாமே சேஞ்ச் ஆகும், டிசைன் வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகும். இது எல்லாமே weaving, not printing. Ultimate ultimate design, சூப்பரான டிசைன். நல்ல ஒரு பர்பிள் ஷேட், பட்டு சாரியில் purple shade combination with grand grand. இது எல்லாமே அவ்வளோ டிசைன், இந்த சாரீக்காக அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது வந்து மேலே வர டிசைன், மேலே வர டிசைன் இது. ஸோ சாரியோட ஃபுல் வியூ. அண்ட் உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் ப்ளவுஸ். இந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன மேங்கோ புட்டாஸ், அது லீஃப் புட்டாஸ், லீஃப் இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த சாரீக்கு. ஜஸ்ட்டு 1450 மட்டும்தான். Pure Kanchi silk saree.
இதில் ஹோல்சேல் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஹோல்சேல் வந்து நிறைய பேர் கேட்பீங்க. பட் இதில் வந்து ஹோல்சேல் கிடையாது. ஏன்னா ஸ்டாக்ஸ் நிறையா வரலை. அதனால் ஹோல்சேலுக்கு இது மெசேஜ் பண்ண வேண்டாம். அடுத்தது பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு பீச்சுக்கு மெரூன் கலர், பீச்சுக்கு மெரூன் கலர். ஃபேப்ரிக் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பரான ஃபேப்ரிக். இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் செம்ம கிராண்டான பல்லு டிசைன், கிராண்டான பல்லு design, colour ultimate colour. Again நான் வந்து பார்டர் வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து மேலே இருக்க பார்டர் அண்டு கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர். ஏன்னா வீடியோவில் சாரி லவர்ஸ்க்கு நிறைய பேருக்கு தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்குது பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் பட்டு சாரீ பர்ச்சேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ குவாலிட்டி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா குவாலிட்டி வந்து அந்த அளவுக்கு செம்ம சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு சாரீ நல்ல ஒரு ஆரஞ்சு கலர், நல்ல ஒரு ஆரஞ்ச். இது வந்து அடிக்கிற ஆரஞ்சு கிடையாது. அந்த ஷேடு ஒரு பிங்க் மிக்ஸ்டு ஆரஞ்சு வரும்ல, அந்த மாதிரி பேரட் க்ரீனில் கிராண்டான பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. And blouse piece super buttas blouse piece. ஸ்லீவ்ஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு அந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. Don't miss it. செம்ம செம்ம அழகாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. கலர் எக்ஸாக்ட் இதே கலர். அடுத்தது super beautiful green, super beautiful green colour. So மேலே வந்து உங்களுக்கு சின்ன பார்டர், அகெயின் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பார்டர் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ வீவிங் மிஸ்டேக்னால் இந்த மாதிரி ஏதாவது மிஸ்டேக்ஸ் அது வந்து உங்களுக்கு விசிபிளாகவே தெரியாது. செம்மையாக இருக்குது பாருங்கள் டிசைன் அண்டு கலர் காம்பினேஷன் எல்லாமே. Pallu design and blouse piece. Blouse வந்து சாரி புட்டாஸ் போட்ட மாதிரி ப்ளவுஸ், சின்ன சின்ன புட்டாஸ் போட்ட மாதிரி.
ஸோ ப்ளவுஸ் வந்து இதுதான். கலர்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ணுற கலர்ஸே கிடையாது. ஏன்னா நம்மளே செலக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அதனால் எல்லாமே மேக்ஸிமம் புக் ஆகிற மாதிரி கலர்ஸ் தான். எதுவுமே ரிஜெக்டட், இந்த கலர் வேண்டாங்கிற கலர்ஸே இருக்காது. ஸோ டக்கு டக்குன்னு தீபாவளி பர்ச்சேஸ் முடிச்சுக்கோங்க பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில். கலர் பாருங்கள், இது எல்லாமே எவ்வளோ ஒரு ரேர் கலர், டூ டோன் ஷேடில் அவ்வளோ ஒரு அல்டிமேட் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, purple shade combination, ஒரு டூ டோனில் பர்பிள் ஷேட். சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து ப்ளவுஸ் பீஸ். செம்ம அழகான டிசைன் அண்ட் சூப்பரான ஒரு பார்டர். கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்அப் வியூ காட்டுறேன். இதுதான் கலர். ரேர் ரேர் கலர். இந்த கலர்லாம் பட்டு சாரியில் ரேர் கலர்ஸ். இது எல்லாமே சாரியோட full view. Saree colour exact இதே கலர் தான். Super colour, super super colour. ஒரு ப்ரைடலுக்கு வந்து கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி இந்த சாரீ இருக்கும். எல்லா சாரீஸுமே அதே மாதிரி தான். ப்ரைடல் வந்து இப்போ கல்யாண பொண்ணுக்கு எடுப்பாங்களா, அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. குவாலிட்டி எல்லாமே அல்டிமேட் அல்டிமேட் குவாலிட்டி. இது வந்து முந்தானி design, pallu design and blouse piece. இது கலர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர், சூப்பரான கலர். ஒரு மயில் ப்ளூ வரும் இல்லையா, அந்த மாதிரி ப்ரைடலுக்கு எடுப்பாங்களா அந்த மாதிரி கலர். அடுத்தது super design, trendy trendy design, பட்டுலேயே trendy design இது. சூப்பர் க்ரீன் கலர், ஒரு டபுள் டபுள் டோன் க்ரீன் இது, ஒரு டூ டோன் ஷேட். ஸோ சூப்பரான க்ரீன் ஷேட் வித் மயில், ஒரு ப்ளூ மயில் க்ரீன். இது வந்து முந்தி டிசைன் அண்ட் ப்ளவுஸ் பீஸ். இது இந்த மாதிரி புட்டாஸ் போட்ட மாதிரி சூப்பரான ஒரு க்ரீன் ஷேட். ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் இருக்கும் டிசைன். சாரியோட ஃபுல் கலர் இது. And border.
இது எல்லாமே கூட லைட் வெயிட் தான். வெயிட் வந்து ரொம்ப ஓவராக இருக்காது. பட் ஃபேப்ரிக் வந்து ஹெவியான ஃபேப்ரிக். பட்டு வந்து ஒரு 10,000 ரூபாய், 15,000 ரூபாய் சாரீ எடுத்தால் என்ன ஃபேப்ரிக்கோ அந்த ஃபேப்ரிக் தான் இது. Super green colour. இதெல்லாம் இந்த கலரும் சரி, இந்த டிசைனும் சரி, ப்ரைடலுக்கு எடுப்பாங்கள்ல அந்த மாதிரி டிசைன் தான் இது. வெறும் 1450க்கு கண்டிப்பாக வெரி வெரி வர்த்தபிள். அகெயின் ரிப்பீட்டடாக சொல்கிறேன், இந்த ஃபேப்ரிக் வந்து அகெயின் ரீஸ்டாக் வராது. ஏன்னா இது வந்து ரொம்ப நாள் கழித்து தான் நம்மளுக்கு ஸ்டாக்ஸ் வந்து வந்துச்சு. செம்ம சூப்பரான டிசைன். டக்கு டக்குன்னு ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட நிறைய ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இதுவுமே உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸிங் தான். இது நெக்ஸ்ட்டு சாரீ. செம்ம சூப்பரான கலர் டிசைன் பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக பொட்டிக்கில் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக 5000 7000 கம்மி கண்டிப்பாக கிடைக்காது. அகெயின் ரிப்பீட்டடாக சொல்கிறோம். ஏன்னா டிசைன் பாருங்கள், ஃபேப்ரிக் பாருங்கள், குவாலிட்டி வீடியோவில் இருக்க சேம் குவாலிட்டி. ப்ளவுஸ் பீஸ், அந்த செம்மையான design, colour combination super super colour combination. Important ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் வியர் பண்ணிட்டு போகலாம். ட்ரெண்டி லுக்காக இருக்கும் கண்டிப்பாக. Maroon colour. Next shade, இதுவும் beautiful beautiful colours, ultimate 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 colours. Numbers வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாத அளவுக்கு நம்பர்ஸ் வந்து கொடுத்துருவோம். ஸோ அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். கரெக்டாக நம்பர் போட்டு வித் நம்பரோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. சூப்பரான பல்லு டிசைன். பல்லு டிசைன் அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த பல்லு டிசைனில். ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே ஜரி, செம்ம கிராண்டாக இருக்கும் சாரி. ப்ளவுஸ் பீஸ் இது. கலர் சூப்பர் கலர், எக்ஸாக்ட் ஒரு 2 tone shade colour and border. இந்த ப்ரைஸ் பாயிண்டில் இந்த காஸ்ட்டில் உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டி சாரீஸ் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்காது. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனல், இது வந்து பிங்க் ஷேட். இது வந்து ஒரு 2 டோன் பிங்க் ஷேட். செம்மையான கலர்.
சூப்பரான கலர் வித் ஒரு மாதிரி க்ரீன் கலர் தான் பார்டர், ஆனால் டிஃப்ரெண்ட்டான கலர். இது வந்து பல்லு டிசைன். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைன் ப்ளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. ப்ளைன் ப்ளவுஸ் தான், ஒர்க் பண்ணிக்கலாம். ப்ளைன் ப்ளவுஸில் ஒர்க் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்குது. ஸோ பார்டர் இது நல்ல டிசைன் அண்டு டிஃப்ரெண்ட்டான கலர். பட்டு சாரியில் கிடைக்காத கலர். அவ்வளோ ஒரு கிராண்டாக கொடுத்துருக்காங்க. டக்கு டக்குன்னு ஃபஸ்ட் அண்ட் குயிக்காக புக் பண்ணிக்கோங்க friends. Pink shade. Thanks for வாட்சிங். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. Group link கொடுத்துருக்கோம், மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க.